கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, நாம் இந்த துதியும் தீர்க்க தரிசனமும் என்ற நிகழ்ச்சியிலே நாம் இந்த நாளிலே நாம் சந்தித்திருக்கிறோம். இந்த ஆறாம் நாளிலே கர்த்தர் தமது திருவார்த்தையை தீர்க்க தரிசனமாக நமக்கு தருவார். நம்முடைய வேண்டுதலுக்கெல்லாம் பதில் தரும்படியாய் அவர் தமது வார்த்தையை தந்து தமது கரத்தினாலே அவை அவைகளை நிறைவேற்றுவார் என்று நாம் விசுவாசிப்போம். ஆனால் நாம் நாம் வாக்குத்தத்தத்தை முழுமையாக சுதந்தரிப்பதற்கு நமக்கு விசுவாசமும் பொறுமையும் மிக அவசியமாயிருக்கிறது. இந்த நாளிலும் நாம் துதித்து ஆண்டவரிடத்திலிருந்து அப்படிப்பட்ட விசுவாசத்தையும் பொறுமையையும் பெற்றுக்கொள்வோம். ஏனென்றால் நாம் வாக்குத்தத்தத்தை மாத்திரம் பெற்றுக்கொள்வதற்காக அழைக்கப்படவில்லை, அதை சுதந்தரித்து வாழ்க்கையிலே அதை நிறைவேறுவதை காணவும் பூமியிலே நாம் வாழ்ந்திருக்கிற காலமெல்லாம் சாட்சியாய் உலாவும்படிக்கு கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இப்பொழுது நாம் துதித்து தேவனை மகிமைப்படுத்துவோம். நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா. நாம் பாடுவோம். நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி இயேசு ராஜா, உமக்கு நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, உமக்கு நன்றி இயேசு ராஜா. கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா, கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா, புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா, புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. ஆபத்திலே காத்தீரே நன்றி ராஜா, ஆபத்திலே காத்தீரே நன்றி ராஜா, அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா, அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா.
வாழ்க்கையிலே ஒளி விளக்காய் வந்தீரையா. வாழ்க்கையிலே ஒளி விளக்காய் வந்தீரையா. வார்த்தை என்ற மன்னாவை தந்தீரையா. வார்த்தை என்ற மன்னாவை தந்தீரையா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. அடைக்கலமே கேடயமே நன்றி ராஜா. அடைக்கலமே கேடயமே நன்றி ராஜா. அன்பே என் ஆறுதலே நன்றி ராஜா. அன்பே என் ஆறுதலே நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. தனிமையிலே துணை நின்றேன் நன்றி ராஜா. தனிமையிலே துணை நின்றேன் நன்றி ராஜா. தாயை போல தேற்றினீரே நன்றி ராஜா. தாயை போல தேற்றினீரே நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி நீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி நீரே. சுகம் தந்து இதுவரை தாங்கி நீரே. சுகம் தந்து இதுவரை தாங்கி நீரே. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி நீரே. ஹல்லேலூயா. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி நீரே. சுகம் தந்து இதுவரை தாங்கி நீரே. சுகம் தந்து இதுவரை தாங்கி நீரே. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. புது வாழ்வு தந்தீரே நன்றி ராஜா. புது வாழ்வு தந்தீரே நன்றி ராஜா. புது பலன் தந்தீரே நன்றி ராஜா. புது பலன் தந்தீரே நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. ஊழியம் தந்தீரே நன்றி ராஜா. ஊழியம் தந்தீரே நன்றி ராஜா. உடனிருந்து நடத்தினீரே நன்றி ராஜா. உடனிருந்து நடத்தினீரே நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா. நாவாலே துதிக்கிறோம் நாதா. ஹல்லேலூயா. உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஆறாம் நாளிலே ஆண்டவரே நீர் கிருபையாய் அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த வேலையை உண்டு பண்ணியதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய திரு வார்த்தையை கர்த்தாவே எங்களோடு நீர் பேசும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் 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 தகப்பனே. அப்பா நாங்கள் துதித்து பாடுகிற வேளையிலே ஆண்டவரே நீர் மனமிறங்கி எங்களுக்கு தயை செய்வீர் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையின் மேலே எங்களை அஸ்திபாரம் போட்டு நிலை நிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். உலகத்திலே ஆண்டவரே எங்கு பார்த்தாலும் யுத்தங்களும் யுத்தங்களின் செய்தியும் நாங்கள் கேள்விப்படும் பொழுது ஆண்டவரே அப்பா எந்த திகிலும் கலக்கமும் எங்களுக்கு வராதபடிக்கு கர்த்தாவே உம்முடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். உம்முடைய அற்புதமான வல்லமை நிறைந்த வார்த்தைகளை எங்களுக்குள்ளே அனுப்பி எங்களை பலனடையவும் ஆண்டவரே எங்களை தேறுதல அடையவும் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்கெல்லாம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிற வல்லமை நிறைந்த ஆண்டவர் தாமே எங்கள் வாழ்க்கையை குறித்த ஒரு குறிக்கோள் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா நான் என்ன செய்ய போகிறேன், என் வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது என்று ஆண்டவரே அப்பா குடும்பத்தை குறித்து குடும்பத்துடைய காரியங்களையும் பிள்ளைகளுடைய காரியங்களையும் மாத்திரமே நாங்கள் ஆண்டவரே நினைத்து கொண்டு அப்பா அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு செய்கையும் நாங்கள் செய்யும் பொழுதெல்லாம் ஆண்டவரே அப்பா உமக்காக செய்யத்தக்கதான இருதயத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று நல் மனசாட்சியோடு செய்யும்படி சொன்னீரே ஆண்டவரே. உமக்காக உம்முடைய நாம மகிமைக்காக ஒவ்வொன்றையும் செய்யும்படிக்கு எங்கள் இருதயத்தையும் சிந்தையும் ஆண்டவரே எங்கள் கரங்களையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த துதி துதிகளை ஏறெடுக்கிற வேளையிலே சத்துரு எங்களுக்கு மறைவாய் வைத்திருக்கிற கண்ணிகளை எல்லாம் ஆண்டவரே நிர்மூலம் பண்ணி போட்டு ஆண்டவரே சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள் என்று சொன்னீரே. சஞ்சலம் தவிப்பும் ஓடி போகும் என்று சொன்னீரே. உம்முடைய வார்த்தையின்படியே கர்த்தாவே ஒவ்வொருவரையும் ஆண்டவரே எல்லா சஞ்சலத்தையும் நீக்கி போட்டு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையும்படிக்கு ஆண்டவரே நீர் தயவு செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் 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 தகப்பனே. நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும் ஹல்லேலூயா. எடுத்துக்கொள்ளுங்கள். நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும், ஹல்லேலூயா, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் நம்மை ஆற்றி தேற்ற நம் தேவனாகிய கர்த்தர் நம் பட்சத்திலே இருக்கிறார். அவர் நமது வலது பரிசத்திலே இருக்கிறபடியால் நாம் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. என் ஜனங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். விசுவாசியுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு தயை செய்வார். இப்பொழுது நாம் இந்த பாடலை பாடுவோம். நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும், என் நம்பிக்கையின் அஸ்திபாரம் அசைந்தாலும், நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும், என் நம்பிக்கையின் அஸ்திபாரம் அசைந்தாலும், நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. ஹல்லேலூயா. நாம் அவரை நம்பி இருக்கும் பொழுது ஒரு காலம் நாம் வெட்கம் அடைவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உடைய கிருபையான வார்த்தைக்காக நன்றி, வல்லமையான வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. கேதுரு மரங்களை முறிக்கும் உம்முடைய சத்தம் ஆண்டவரே எங்கள் தொனிகளிலே கேட்க பண்ணும்படியாய் உம்மை ஜெபிக்கிறோம், உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகளை ஏறெடுக்கும் பொழுது ஆண்டவரே எதிரிகள் ஆண்டவரே ஒருவரோடு ஒருவர் வெட்டுண்டு ஆண்டவரே மடிந்து போனார்களே. ஹல்லேலூயா. இப்பொழுது ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை என்ற பாடலை பாடுவோம். ஹல்லேலூயா. ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. விசுவாசிங்க, ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர், அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தீர். துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தீர். உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. அலங்கார வாசலிலே அலங்கோல முடவன் அன்று நடந்தானே இயேசு நாமத்தில். அலங்கார வாசலிலே அலங்கோல முடவன் அன்று நடந்தானே இயேசு நாமத்தில். உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.
கோலும் கையுமாக பிழைக்க சென்றார் யாக்கோபு, பெருக செய்தீர் பெருங்கூட்டமாய். கோலும் கையுமாக பிழைக்க சென்றான் யாக்கோபு, பெருக செய்தீர் பெருங்கூட்டமாய். உம்மாலாகும் எல்லாமாகும். ஆமென். உம்மாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. கண்ணீரை கண்டதாலே கல்லறைக்கு சென்றவனை கரம் பிடித்து தூக்கி விட்டீர். கண்ணீரை கண்டதாலே கல்லறைக்கு சென்றவனை கரம் பிடித்து தூக்கி விட்டீர். உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. ஈசாக்கு ஜெபித்ததாலே ரெபெக்காள் கருவுற்று இரட்டையர்கள் பெற்றெடுத்தாளே. ஈசாக்கு ஜெபித்ததாலே ரெபெக்காள் கருவுற்று இரட்டையர்கள் பெற்றெடுத்தாளே. உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. எலியாவின் வார்த்தையாலே சாரிபாத் விதவை வீட்டில் எண்ணெய் மாவு குறையவில்லையே. எலியாவின் வார்த்தையாலே சாரிபாத் விதவை வீட்டில் எண்ணெய் மாவு குறையவில்லையே. உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. ஜெப வீரன் தானியேலை சிங்கங்களின் குகையினிலே சேதமின்றி காப்பாற்றினீர். ஜெப வீரன் தானியேலை சிங்கங்களின் குகையினிலே சேதமின்றி காப்பாற்றினீர். உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. கானா ஊரில் வார்த்தை சொல்ல கப்பர்நகூம் சிறுவனங்கே சுகமானான் அந்நேரமே.
கானாவூரில் வார்த்தை சொல்ல கப்பர்நகூம் சிறுவன் அங்கே சுகமானான் அந்நேரமே. உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும், ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. தண்ணீரால் ஜாடிகளை கீழ்ப்படிந்து நிரப்பினதால் திராட்சை ரசம் வந்ததையா. தண்ணீரால் ஜாடிகளை கீழ்ப்படிந்து நிரப்பினதால் திராட்சை ரசம் வந்ததையா. உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும், ஆகாதது எதுவும் இல்ல, உம்மாலாகாதது எதுவும் இல்ல. அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர், அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர், ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். சத்ரு வெள்ளம் போல் வரும் பொழுது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடி ஏற்றுவார் என்று எழுதியிருக்கிறபடியே தகப்பனே, எங்களுக்கு விரோதமாய் ஆண்டவரே ஹல்லேலூயா சத்துரு உம்முடைய திட்டத்திற்கு நேராக எங்களை நடக்க விடாமல் தடுக்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவரே, எங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா துர் சுபாவங்களையும் கர்த்தாவே எங்களை விட்டு நிரந்தரமாய் நீக்கி போட்டு ஆண்டவரே அப்பா உம்முடைய சித்தத்தின்படி நடக்க கர்த்தாவே ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. அப்பா நீர் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை தாங்க ஆண்டவரே. நாங்கள் பிழைத்து ஆண்டவரே தழைத்து ஆண்டவரே உமக்காக உழைக்க கர்த்தாவே அப்பா உம்முடைய வார்த்தையை தந்து எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும் என்று எழுதியிருக்கிறது. உமக்கு சித்தமான வார்த்தையை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தரும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே வேண்டுதலோடு உம்முடைய பாதத்திலே அமர்ந்திருக்கிறவர்களுக்கு உம்முடைய திரு வார்த்தையை தந்தி தந்து ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை ஒவ்வொருவரோடு பேசி வெளிப்படுத்தி ஆண்டவரே அதன் பாதையிலே நடக்க ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் சிந்தையையும் ஆண்டவரே கரங்களையும் கால்களையும் ஆண்டவரே உறுதிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம் தேவனே. உமக்கு சித்தமான வழியிலே எங்களை நடத்தும் ஆண்டவரே. உமக்கு பிரியமில்லாத பாதையிலே நாங்கள் கால் வைக்காதபடிக்கு கர்த்தாவே எங்களை ஆண்டவரே முற்றிலுமாய் உம்முடைய ரத்தத்தினாலே சூழ்ந்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுது உம்முடைய வார்த்தையை தந்து கர்த்தாவே எங்களை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் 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 தேவனே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திர கர்த்தாவே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, தேவன் தமது திருவார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார். தீர்க்க தரிசனமாய் அவர் தந்திருக்கிற வார்த்தையை நாம் இப்பொழுது தியானிப்போம். அது ஹல்லேலூயா. ஏசாயாவின் புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஆமென். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை உறுதியாய் சார்ந்திருக்கிறதுனால் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? உறுதியாய் பற்றி கொண்ட மனதை, இருதயத்திலே நாம் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். நாம் பூமியிலே இருக்கிறதுனாலே, நாம் மா-, மாம்சமானவர்களாய் இருக்கிறதுனாலே அநேக காரியங்கள், அநேக வேலைகள், கடமைகள் நமக்கு உண்டு இந்த பூமியிலே. குடும்பத்திற்காக, பொது வாழ்விலே, நம் வேலை ஸ்தலத்திலே என்று அநேகமான காரியங்கள் உண்டு. ஆனாலும் இருதயத்திலே அவரை உறுதியாய் பற்றி கொண்டு உறுதியான விசுவாசத்திலே நிலைத்திருக்கிற நம்மை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவரை நாம் நம்பி இருக்கிறோம், அப்படிப்பட்ட உறுதியான இருதயமுடையவர்களாய் இருக்கிறோம் என்று பார்த்து அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தருகிற வாக்கு தத்தம் பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுவேன் என்று சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் எதை குறித்தும் கலங்கவோ திகைக்கவோ வேண்டாம். இந்த ஆறாம் நாளிலே நமக்கு பூரண சமாதானத்தை கட்டளையிட்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே ஏதோ ஒரு எல்லையிலே சமாதானம் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையிலே கடந்து சென்று கொண்டிருக்கலாம். ஒருவேளை சிலருக்கு எல்லா எல்லைகளிலும் அஹ், போராட்டமும் பிரச்சனையுமாக இருக்கலாம். எதை தொட்டாலும் ஆஹ், ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, எதை தொட்டாலும் எந்த காரியத்தை செய்தாலும் அதிலே ஒரு முழுமையான வெற்றி இல்லாமல் ஒரு தோல்வியை தழுவிக்கொண்டு சமாதான குறைவோடு இருதயத்திலே அஹ், ஒரு வெள்ளம் போல அஹ், பிரச்சனைகள் புரண்டு அலைமோதி கொண்டு கலங்க செய்தாலும் ஆண்டவர் இன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், பூரண சமாதானத்துடன் உங்களை காத்து கொள்ளுவேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர், ஒரு நாளும் தமது வார்த்தையை நிறைவேற்றாமல் போவதே இல்லை. கர்த்தர் தமது வாக்கினால் சொன்னதை எல்லாம் தம் கரத்தினாலே நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இதை நாம் விசுவாசிப்போம், கர்த்தரை உறுதியாய் சார்ந்து கொள்ளுவோம். நிச்சயமாக உங்களுக்கு பூரண சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசித்து இந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற நீங்கள் கண்ணார காண்பீர்கள். கர்த்தர் உங்களை அப்படியே ஆசீர்வதிக்கிறார். நாம் செய்ய வேண்டியது என்ன? அவரை உண்மையாக, உத்தமமாக, உறுதியாக நம் இருதயத்திலே அவரை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும். அவரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். எதை செய்தாலும் கர்த்தரிடத்திலே அதை தெரியப்படுத்துங்கள். எதை செய்ய வேண்டுமானாலும் அவரிடத்திலே ஆலோசனை கேளுங்கள். கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகாலே உங்களை காக்கிறவராய் இருப்பார் என்று எழுதியிருக்கிறதே. நீங்கள் விசுவாசிக்க கூடுமானால் உங்களுக்கு ஆகும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு பூரண சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவாராக. God bless you. விசுவாசித்து தேவ கிருபையை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்திருங்கள். God bless you.